ரூத் புஸ்தகம் மிகவும் நல்ல ஒரு புஸ்தகம். ரூத் புஸ்தகத்தை நான் ரொம்பவும் அதிகமாய் விரும்புவேன். ஏனென்றால் ரூத் என்றால் கர்த்தருடைய சிநேகிதி, ஒரு ஃப்ரெண்டு, கர்த்தரோடு கூட ஒரு ஐக்கியமாய் இருக்கத்தக்கதான ஒரு ஸ்திரீ ரூத். 2:12 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும். அந்த செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்தால், சங்கீதம் 36:7 சொல்லுகிறது, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவார்கள். சங்கீதம் 57:1 விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் நான் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன், செட்டைகளிலே நான் அடைக்கலம் கொள்வேன், நீர் எனக்கு துணையாய் இருக்கிறபடியினால். சங்கீதம் 63:7, நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுவேன், களி கூறுவேன், அடைக்கலமாயிருப்பேன், களி கூறுவேன். மல்கியா 4:2 சொல்லப்பட்டிருக்குது, அந்த செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். அந்த செட்டைகளின் கீழே நீங்கள் வர வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு அருமையான ஒரு வசனம் பார்த்தீங்களா? எனக்கு புதிய ஏற்பாட்டிலே மிக பிடித்த வசனம் எது தெரியுமா? இயேசு கிறிஸ்து அந்த எருசலேமை பார்த்து சொல்லுகிறார், கோழி தன் குஞ்சுக்கு தன் செட்டைகளின் கீழே வைத்து ஆதரிப்பது போல, பாதுகாப்பது போல நான் அநேக முறை உன்னை நான் அழைத்தேன், நீ எனக்கு செவி கொடுக்காமல் போய்விட்டாயே என்று கண்ணீர் விடுகிறார். இன்று நம்மை பார்த்து ஆண்டவர் அழைக்கிறார், என் மகனே வா, என் செட்டைகளின் கீழே வா, செட்டைகளின் கீழே உங்களுக்கு அடைக்கலம். ரூத் புஸ்தகம் 2:12 மறந்து விட வேண்டாம். அவர் செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் உண்டு, அடைக்கலம் உண்டு. சங்கீதம் 91:1 தான் ஒரு மேன்மையான வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவருடைய மறைவில் அவருடைய நிழலிலே தங்குவான், அவன் சட்டைகளிலே தங்குவான். அவர் சட்டைகளிலே அவனுக்கு பாதுகாப்பு உண்டு. எனக்கு அருமையானவர், இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டைகளின் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான்.
சிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவருடைய அந்த செட்டைகள் உங்களை அழைக்கிறது. எனக்கு அருமையான வாருங்கள், சரியான பாதுகாப்பான ஒரு இடம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.